வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனாவே ஆஃபீஸ் நம்மளது பாலா கார்ஸ் லீவு சார். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஃபோன் பண்ணுறீங்க. கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் ஆஃபீஸ் லீவு. அதனால் நான் இப்போ ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன். எந்த வண்டி வேணுமோ நீங்கள் மண்டே கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி பெஸ்ட்டாக எடுத்து கொடுத்துடலாம். அதேமாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி, பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி DO பண்ணி கொடுத்துருது. ஏன்னா வண்டி வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு டென்ஷனும் வேண்டாம். அதனால் வந்து DO உங்கள் பேரில் ஆர்சி பண்ணி கொடுத்துடலாம். அதனால் இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி ஷாப் வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம லொக்கேஷன் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சென்னை டு வேலூர் ஹைவே பைபாஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ட்ரிபிள் எஸ் காலேஜ், இந்த பக்கம் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நிறைய போடுறேன் நான். இன்றைக்கி மட்டுமே ஒரு ஆறு வண்டி அப்டேட் ஆகிக்குது. மாருதி எயிட் ஹண்ட்ரட் கேட்டிங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் வந்துக்குது. எட்டியாஸ் லிவா டீசல் வண்டி கேட்டிங்க வந்துக்குது. உண்டாய் வர்ணா ரெண்டு வண்டி வந்துக்குது. இண்டிகோ டிடிஐ இப்போ ஒன்று twenty five record Tiruvannamalai register pure own board வந்துக்குது. உண்டாய் கெட்ஸ் டீசல் கேட்டிங்க வந்துக்குது. மாருதி ஈகோ ரெண்டு வண்டி வந்துக்குது, இருபத்தொன்று பத்தொம்போதுக்குது. டொயோட்டா இனோவா ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது, அந்த வண்டி மட்டும் மண்டே வருது சார். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜி ஃபோர் டாப் மாடலு. நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. எல்லாமே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருந்துன்னே இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வீடியோ வரலன்றீங்க. ஆல் பெல்லை கிளிக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு டெய்லி நாங்கள் போகிற வீடியோ கம்பல்சரி வந்துகிட்டே இருக்கும். இப்போதைக்கு வீடியோ உள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார் பண்ணியிருந்தா இப்போ நிறைய கஸ்டமர் வந்து டூ வீலரும் இருக்குது சேல்ஸ்ன்னு சொன்னாங்க. அதனால டூ வீலரும் இப்போ பண்ண போகிறோம். இன்னும் ஒரு ஒன் வீக்கில் அதையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். உங்களுடைய காரு பைக்கு எது வந்தாலும் செகண்ட்ஸில் சேல்ஸ் பண்ணனாக்கா கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இப்போதைக்கு நம்ம இருக்கிற வண்டி ஒன்று ஒன்றா காட்டுறோம் பாருங்கள். Maruti eight hundred sir, Maruti Alto eight hundred சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக ஓடிக்குது. வெறும் இருபத்தி ஏழாயிரம் தான் ஓடிக்குது. என்னுடைய வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னுடைய டீட்டெயில் வாங்கி சொல்லிடுறேன், ப்ரைஸை நான் சொல்லிடுறேன். நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மாருதி ஈகோ ரெண்டு வண்டி இருக்குது சார். டிஎன் நைன்டி செவன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கிலோமீட்டர் வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்கும். வண்டி வந்து சூப்பராக இருக்கும். நாலு டயரு புதுசு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா A C power steering, power steering வராது, எலக்ட்ரானிக் பவர் ஸ்டரிங் தான். ஏசி ஏர் பேகு ஏபிஎஸ் வந்துடும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நாலு டயரு புது டயரு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு முப்பது, அதுவும் நெகஷியபிள் தான். இதே நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, வாங்க பண்ணி தரலாம்.
டிஎன் டுவெண்ட்டி ஒன்று மாருதி ஈக்கோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ஓடி இருக்கும் சார். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கேட்டு ஒரு நாலு எண்பது நாலு எழுபத்தஞ்சுக்கு பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டுமே சூப்பராக இருக்கும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஹுண்டாய் கெட்ஸு டீசல் வண்டி சார் இது. ரெண்டாயிரத்தி எட்டு எஃப்சி அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. A C power steering power window வந்துடும். ஸ்க்ரீன் டச்சிலேருந்து ரிவர்ஸ் கேமராலேருந்து எல்லாமே போட்டுக்குது. வண்டி இப்போ தான் வந்துச்சு. வண்டி எடுத்து ஒரு வாட்டர் வாஷு, ரெண்டு ஹெட்லைட் பாலிஷ் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒயிட் கலரு. மைலேஜ் உங்களுக்கு தெரியும். டீசல் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வண்டியில் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, கம்பல்சரி முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த இண்டிகா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் எழுபத்தி மூணாயிரரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். இந்த ஆம்னி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி பண்ணியாச்சு சார். இது எஃப்சி பண்ணியாச்சு. இந்த வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னுடைய ஃபுல் டீட்டெயிலும் நான் சொல்கிறேன் பாருங்கள். வண்டி இன்டீரியர் அவுட்லுக்கு நல்லா உள்ள நல்ல நல்ல ஒரு லெதர் சீட் கவர்லாம் போட்டு வண்டி பர்ஃபெக்டாக வச்சுங்கிறாங்க. அதனால் இந்த வண்டியோட டீட்டெயில் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா ப்ரைஸ் மட்டும் தெரில ப்ரைஸு. ஆனால் எஃப்சி மட்டும் உங்களுக்கு லைவில் இருக்குது. நாலு டயர் இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்குது. சீட் கவர்லாம் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி இருக்குது, ஹுண்டாய் இயான், ஹுண்டாய் வர்ணா இருக்குது சார். ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து Asta top model diesel variant, A C power steering power window airbag ஏபிஎஸ்ன்னு வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. A C working, insurance current, F C எல்லாமே லைவ்ல இருக்கிற வண்டி. இது கஸ்டமர் கோட்டிங் வந்து ரெண்டு முப்பது கேட்டுங்கிறாரு. பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். பாருங்க, வேலூர் டு சென்னை ஹைவேல நம்ம ஆஃபீஸ் வந்து பஸ் நிற்கும் சார். பஸ் விட்டு இறங்கினாலே நம்ம ஆஃபீஸ் தான், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க, அதனால சொல்கிறேன். அடுத்து அடுத்து பஸ் வந்துட்டே இருக்கும் சார். வேலூர் டு சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், திருத்தணி, செங்கல்பட்டு, தாம்பரம் எல்லா ஊருக்கும் பஸ் இருக்கும். அங்கே பாருங்க, நிமிஷத்துக்கு ஒரு பஸ் லைனாக வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு பஸ் இல்லைன்ற டென்ஷனே வேணாம். அழகாக பஸ்ஸில் வந்து உங்க பிடிச்ச காரை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வர்ணா ஒரு டீசல் வேரியன்ட் சார். ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம்.
டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு diesel variant, A C power steering ரெண்டு பவர் விண்டோ வர டைப்பு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று ஐம்பது கேட்டுங்கிறார். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மாருதி ஆல்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு சார். எஃப்சி உங்களுக்கு லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் நான் செக் பண்ணி சொல்லிடுறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி மாருதி ஆல்டோ, ஏசி ஒர்க்கிங்கோட கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று இருபத்தெட்டு, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி எட்டியாஸ் லிவா கேட்டிங்க, டீசல் வேரியண்ட்டு. இப்போ பாருங்கள், கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து வண்டி சூப்பராக வந்துக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி தாராளமாக கிடைக்கும். A C power steering power window air bag ஏபிஎஸ்னு ஒரு சூப்பரான வண்டி. டயர் பாயிண்ட்டும் சரி, இன்டீரியலும் சரி சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபுல் வீடியோ நான் வந்து நம்ம சேனலில் போகிறேன், பாருங்கள். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். அதேமாதிரி நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, வாங்க பண்ணிக்கலாம். டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு owner, T D I sir, pure own board, பழைய ஆர்சியாக இருக்குது. A C power steering power window type. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். எட்டியாஸ் லிவா மிஸ் பண்ணாதீங்க, உண்மையிலே சூப்பரான வண்டி. இதெல்லாம் ரொம்ப ரேர், கிடைக்காது. வீடியோ போட்டு இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் சோல்ட் அவுட் ஆகிடும் சார். என்னோடய ஃபுல் வீடியோவோட நம்ம போகிறோம் சேனலில் பாருங்கள். வண்டி பாருங்கள், அவுட்லுக்கெலாம் தெளிவாக இருக்கும். மாருதி எயிட் ஹண்ட்ரட் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள், கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஜிஸ்டர், எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி சார், ஏசி ஒர்க்கிங்கோட. வண்டி நம்பர் பாருங்கள், இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு. ஒரு சூப்பரான வண்டி. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஒம்பதாயிரரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். சரிங்களா? அவர் அறுபத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தார். ஃபிக்ஸடாக பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஒம்பது ரூபான்னாரு. அந்த ஐம்பத்தி ஒம்பதுல நான் எதனா நெகஷபிள் பண்ணி வாங்கி தரேன். முடிஞ்சளவுக்கு நேரில் வந்துடுங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட்லேருந்து இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்கும். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு T N twenty four Krishnagiri register. இதனோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். இது கஸ்டமர் கோட்டிங் வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது. இந்த இண்டிகா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி அஞ்சு சார். இதுவும் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, A C power steering power window type. Paint மட்டும் டச்சப் பண்ணிக்கணும், இல்லை ஒரு கோட் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிக்கலாம். ஆனால் இன்ஜின் சூப்பராக இருக்கும். இது கஸ்டமர் கோட்டிங் வந்து வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். இந்த இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட் டிடிஐ இன்ஜின். சரிங்களா? இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ஒன்று நாற்பது, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. நிறைய பேர் ஐ டென் கேட்டிங்க, இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் கோட்டிங் வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஹுண்டாய் இயான் அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். அதேமாதிரி ஃபோர்டு ஃபிகோவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு போட்டுருப்போம், இதுவும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நிசான் சன்னி புக்கிங் ஆயிடுச்சு சார். இதுவும் மூணு வண்டி புக்கிங்கு. இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ரெண்டாயிரத்தி ஏழு சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் கோட்டிங் வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். ஹுண்டாய் வர்ணா ரெண்டாயிரத்தி ஏழு சார். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும், கொஞ்சம் டிங்கர் வேலை இருக்குது வண்டியில். உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம் சார். இந்த வண்டிக்கு ஒரு டீசல் வேரியண்ட்டு, செடான் டைப்பில் நல்ல ஒரு சூப்பரான வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா டிங்கர் வேலை இருக்குது, டிங்கர் வேலை பெயிண்டிங் டச்சப் பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வேணும்னா அதையும் ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். இது கஸ்டமர் கோட்டிங் வந்து அப்படியே இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். அதேமாரி நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் கம்பல்சரி இந்த வண்டியை பொறுத்தவரை உங்கள் பேரில் DO பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸை லைவில் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்குண்டான சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துடணும். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ கேட்டிங்க, ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ கேட்டிங்க, ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாருங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் என்னால் அடுத்தடுத்து இன்னும் லோ பட்ஜெட்லேயும் கொடுக்க முடியும், ஹை பட்ஜெட்லேயும் நிறைய வண்டி கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.